வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் சிலாபம், புத்தளம், மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதிலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, புத்தளம், சிலாபம் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த வரக்கூடிய மணி நேரங்களில் மேலும் கிழக்கே மழை முன்னேற வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம் பொறுத்த வரைக்கும் லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது இன்று அதிகாலை நேரங்களில். மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களில் மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் தம்புள்ளை, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று மாலை நேரங்களில். இன்று மேலும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. நாளை செப்டம்பர் நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்கள் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, சிலாபம் இந்த இடங்களுக்கு மட்டுமே நாளை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மாலை நேரங்களிலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் மாதம், மன்னிக்கணும், செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியும் செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே கிழக்கு மாகாணங்கள் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதியும் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். ஏழாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். எட்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் எட்டை விட ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகள் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்குள்ள மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு இப்போது மழை சற்று அதிகரித்திருந்தாலும் செப்டம்பர் மூன்று நான்கு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஐந்தை விட ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் பெரும்பாலும் மேற்கு மாகாணங்கள் தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் மட்டுமே லேசான மிதமான மழையாகும். மாலை நேரங்களில் மட்டுமே உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் இலங்கையில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையில் வடக்கு பகுதி, இலங்கை கிழக்கு பகுதி, வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் செப்டம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.